Urakkasolvome நேயர்களுக்கு வணக்கம். இப்ப தமிழ்நாட்டில் முக்கியமான பிரச்சனையா என்ன போயிட்டு போய்கொண்டிருக்குது என்று சொன்னால், எஸ் ஐ ஆர் special intensive revision, வாக்காளர் குளறுபடி ஏற்கனவே இருக்குதுன்னு சொல்லி அதை இப்போ மத்திய அரசாங்கம் தேர்தல் ஆணையத்தின் மூலம் இந்த எஸ் ஐ ஆர் ஃபார்மை வீட்டுக்கு வீட்டு விநியோகப்படுத்தி கொடுத்து இதை சரி செய்யுங்க அப்படின்னு சொல்லி சரி செய்ய சொல்லி தேர்தல் ஆணையம் உத்தரவிடுகிறது. தேர்தல் ஆணையம் உத்தரவிடுவதற்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி எட்டாயிரம் பிஎல்ஓக்களை நியமிக்கின்றது. ஒவ்வொரு பிஎல்ஓக்களுக்கும் ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது விண்ணப்பங்களை பூர்த்தி செய்யணும். பூர்த்தி செஞ்சதுன்னா கிட்டத்தட்ட ஒரு மாத காலத்துக்குள்ள ஒரு இருபது நாள் அந்த பிரச்சனையை முடிச்சிடலான்னு சொல்லி தேர்தல் கமிஷன் ஒரு உத்தரவின் பேரில் தான் இப்போ இந்த எஸ்எல்ஆர் படிவம் பூர்த்தி செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த எஸ்எல்ஆர் படிவத்தை எதிர்க்கின்ற கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழகம், அதே சமயத்தில் தமிழக வெற்றி கழகம். இந்த வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போய் ஏடு படிப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போனாக்கா ஏடு படிப்பாங்க. போனோன்னையும் அதில் ஒரு ரேகை வைப்பான். ரேகை வச்சா உங்க சரித்திரத்தையே சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ மூணு செக்மெண்டா அந்த பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யறதுக்கு மூணு செக்மெண்டா பிரிச்சிருக்கிறாங்க. முதல்ல உங்களுக்கு உண்டான பெயர், ஊர், ஆதார் எண் இதெல்லாம் இருந்தால் போட்டு செல் நம்பரெல்லாம் குறிக்க சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஓட் லிஸ்ட் பிரகாரம் இன்றைக்கு பிஎல்ஓக்கள் மூலம் விநியோகப்பட்டு விநியோகம் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதுல நம்ம போட்டோ இருக்குது. ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருக்கக்கூடியதை அந்த ஃபார்மில் எங்கேயும் அச்சிடப்படவில்லை. நம்ம போய் விண்ணப்பத்தை கொடுத்தா தான் அவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து உங்களுடைய அப்பா பெயர் என்ன, அம்மா பெயர் என்ன, தாத்தன் பெயர் என்னன்னு சொல்லி போட்டு அதுக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய எண், பாகம் எண், வரிசை என்ன அவங்க தான் சொல்றாங்க. இந்த அளவுக்கு துரிதமா கியூஆர் கோடு போட்ட தேர்தல் ஆணையம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல உன் பேர் இருக்குன்னு சொல்லி இது சரியா என்று சரிபார்த்துக்கிறதுக்கு அதுக்கு ஒரு ஃபார்ம் கீழே இணைச்சிருக்கலாம். ரெண்டாயிரத்தி ரெண்டுல இப்படி உன் பேர் இருக்குது, உங்க அப்பா பேர் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாக்கா நம்மளே அந்த ஃபார்மை ஃபுல்லப் பண்ணியிருக்கலாம். இப்ப எடுத்துக்கிட்டு போனா பிஎல்ஓட்ட கொடுக்கணும். கொடுத்தோன்னையும் அவங்க வந்து அப்பா பேர் என்ன கேட்பாங்க, அம்மா பேர் என்ன கேட்பாங்க, எல்லாத்தையும் நம்ம சொல்லணும். சொல்லிட்டோம்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல உங்களுடைய வீட்டு நம்பர் என்னன்னு கேட்கறாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருக்கக்கூடிய வீட்டு எண் என்னன்னு கேட்கறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த உடனேயும் வீட்டு நம்பரெல்லாம் மாற்றப்பட்டது. வீட்டு நம்பர் மாற்றப்பட்டிருந்தா ஆறு நம்பரெல்லாம் ஒரு லைன், ஈவன் நம்பரெல்லாம் ஒரு லைன் அப்படின்னு சொல்லி அந்த வீட்டுக்கு எண்கள் கொடுக்கப்பட்டது. இப்போ இன்றைய அளவில் பார்க்கின்ற பொழுது ஒரு வீட்டுக்கு மூணு டோர் நம்பர் இருக்கும். ஒரு வீட்டுக்கு பார்த்தா மூணு டோர் நம்பர் இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு பத்தாம் நம்பர் டோர் நம்பர் சொன்னாக்கா பத்தாம் நம்பர்ல அவங்க பேர் வராது. இப்போ அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்த ஒரு நம்பர் போட்டிருப்பாங்க. இப்போ என்னன்னு சொல்லி சொன்னாக்கா ஒரு நூத்தி ஐம்பது கீழ் பத்து அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த பத்துங்கிறது பழையன், நூத்தி ஐம்பதுங்கிறது புதியன். இது யாருக்கு தெரியும்? அதிகாரிகளுக்கு மட்டும்தான் இந்த விளக்கம் தெரியும். பொதுமக்களுக்கு இந்த விளக்கம் தெரிவதற்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஃபார்மை தூக்கிட்டு போவாங்க. வைத்தீஸ்வரன் கோயில்ல ஏடு படிக்கிற மாதிரி தான் அங்கே படிச்சு காமிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் இருக்கு, இந்த பக்கம் இருக்குன்னு சொல்லி, அப்பா வேறுது அம்மா வேறுதுன்னு சொல்லி அந்த பிஎல்ஓக்கள் அவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டு ஓட்டு லிஸ்ட்டை கையில் வச்சிருக்கிறாங்க. இதுக்கு உதவி செய்வதற்கு எல்லா கட்சியிலும் ஆளுகளை பக்கத்துல வச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த உதவி செய்வதற்கு கட்சிக்காரங்கிட்ட அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுனுடைய voter list கொடுக்கப்படவில்லை. இதை அந்த பிஎல்ஓக்களை வச்சிருப்பாங்க. ஆப்பில் போட்டு பார்ப்பாங்க. பாட்டிருக்கிறப்ப இது பெயரெல்லாம் குறிப்பிட்டாங்க. இது இரண்டாம் கட்டத்துல ஃபுல்லப் பண்ணி முடிஞ்சிருச்சு. இப்போ மூன்றாம் கட்டத்துல ஃபுல்லப் பண்ணிருக்கிறப்போ அவங்களுக்கு ஒரு முப்பது வயசுக்கு மேல தற்சமயம் இருக்கின்றவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு லிஸ்ட்ல பேர் இருக்காது. அவங்க என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னா அவங்க பேர் எழுதணும், அவங்க அப்பா பேர் எழுதணும், எழுதி அவங்க வரிசை என்ன எழுதணும். உதாரணத்திற்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஒரு ஊர்ல குடியிருந்தவங்கள் மொபிலைசிங் பாப்புலேஷன் தான். இன்னைக்கு குடியிருக்கிறவன் ஒரு ஆறு மாசம் கழிச்சு வேற பக்கம் போவான், ஒரு வருஷம் கழிச்சு வேற பக்கம் போவான். இப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு லிஸ்ட் பிரகாரம் இப்ப கணக்கெடுக்கிற பார்த்தனாக்கா ஒரு மாநகராட்சி வார்டுல ஒரு பத்தாயிரம் ஓட்டு, உதாரணத்துக்கு ஒரு பதினையாயிரம் வாக்காளர்கள் இருக்கின்றார்கள் என்று ஒரு மாநகரத்தில் இருந்ததுனாக்கா அந்த வார்டுல தற்சமயம் இருக்கின்றவர்கள் ஒரு ஐயாயிரம் பேர் தான் இருப்பான். ஐயாயிரம் பேர் வந்து வெளியூருக்கு போயிருப்பான், வேலை வெட்டி இல்லைன்னு சொல்லி வெளியூருக்கு போயிருப்பான். அதுல இறந்தவர்கள் இருப்பாங்க, பெயர் நீக்கப்பட்டவர்கள் இருப்பாங்க. இதெல்லாம் கணக்கு பார்க்கின்ற பொழுது இந்த எஸ் ஐ ஆர் form full up பண்ணி முடிச்ச முற்பாடு பார்த்தா ஒரு வார்டுல பதினையாயிரம் வாக்கு இருக்கிறது என்று சொன்னால் இறுதி கட்டத்துல பத்தாயிரம் வாக்கு கூட வராது, ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் தான் வரும். இது ரெண்டாயிரத்தி ரெண்டு கணக்கு பிரகாரம். இந்த தவறை யார் செய்திருக்கிறார்கள் சொன்னால் தேர்தல் கமிஷன் தான் இந்த தவறை செஞ்சிருக்குது.
உலக மக்கள் தொகை இந்த கால்குலேஷன் எப்படி பண்ணுவான்னு சொன்னாக்கா, மால்தூசியன் தியரி ஆஃப் பாப்புலேஷன் சொல்லி அதை பேசிக் வச்சு தான் எல்லாமே வந்து கணக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆண்டு, ஒவ்வொரு இருபது ஆண்டுக்கும், ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கும் பார்த்தீங்கன்னா மக்கள் தொகையோட எண்ணிக்கை ஒவ்வொரு டீகேட் டு டீகேட் வர்றப்ப இருபது சதவீதம் கூடும் என்று அந்த மால்தூசியன் தியரி ஆஃப் பாப்புலேஷன் சொல்லுது. அப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டுல நீங்க எடுத்திருந்தீங்கன்னா ஒரு பத்து வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நீங்க எடுத்திருக்கணும், இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எடுத்திருக்கணும். இதை தேர்தல் கமிஷன் செய்யவில்லை. இப்போ மத்திய அரசாங்கத்தினுடைய அழுத்தத்தின் பேர்ல அஞ்சு மாசத்து எலெக்ஷன் வச்சு செய்யறாங்க. இப்போ இந்த சிஸ்டத்தை விட்டுட்டு நீங்க அந்த காலத்துல ஆசிரியர்களை என்ன செய்வாங்கன்னா வீட்டுக்கு வீடு வீட்டுக்கு வீடு போய் அவங்க பேரை பதிவு பண்ணுவாங்க. அப்படி பண்ணாதான் இந்த வாக்காளர் பட்டியல் பூர்த்தி அடையும். இப்போ ஓட்டு இல்லாத பதினெட்டு வயசு இருக்கிறவங்க தற்சமயம் அவங்க விண்ணப்பத்தை பதிவு பண்றதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. அவர்களுக்கெல்லாம் என்ன அறிவுறுத்துகிறார் என்று சொன்னால், டிசம்பர் ரெண்டுலையும் ஜனவரிலையும் உங்க பேர் சேர்த்துறதுக்கு தேர்தல் கமிஷன் அறிவிக்கும், நீங்க அப்ப சேர்த்திக்கலாம்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி சேர்த்துக்கின்ற பொழுது இந்த பேர்ல இருக்கிறவங்களுடைய இதை அதுல குறிப்பிட சொல்லி ஃபார்ம் அடிக்கிறாங்களா என்னன்னு தெரியாது. ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது தமிழ்நாட்டிலோட வாக்குனுடைய எண்ணிக்கை குறையும். பீகார்ல அறுபத்தி அஞ்சு அறுபத்தி அஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. அறுபத்தஞ்சு லட்சம் பேர்த்த நீக்கிட்டாங்க. அதுல டெல்லியில தேர்தல் நடந்து ஆறு மாசம் கழிச்சு தான் பீகாருக்கு நடக்குது. டெல்லியில ஓட்டு போட்டவன் பீகாருக்கு ஓட்டு போட்டிருக்கிறான். இப்போ தமிழ்நாட்டுல வட இந்தியர்கள் தான் இங்க பரவலா இருக்கிறாங்க. சென்னை எடுத்துக்கிட்டா முழுக்க முழுக்க ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப் பாப்புலேஷன் வட இந்தியர்கள், கோயம்புத்தூரில் டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப் பாப்புலேஷன், எல்லா தலைநகரங்களிலும் இருபது சதவீத வட இந்தியர்கள் இருக்கிறாங்க. இப்ப பீகார் இருக்கிறவன் டெல்லியில் இருக்கிறவன் எல்லாம் என்ன பண்ணுவான்னா இங்கதான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். அங்க இருக்கிற ஓட்டை வேண்டான்னு சொல்லிட்டு இங்க பதிவு பண்ணுவான். இதை மாதிரி ஓட்டு படிவம் வெளியிடுகின்ற பொழுது எல்லாம் சேர்த்துவாங்க. ஜனவரிக்கு முன்னால் சேர்த்தி பார்க்குற மாதிரி படிவம் வெளியிடுகின்ற பொழுது அந்த ஓட்டு வெளிவிட்டினா கட்சிக்காரர்கள் இதுல தமிழன் யாரு, வெளியூர்ல இருந்து வடநாட்டவர்கள் பெயர் என்னன்னு சொல்லி தீவிரமா கண்காணிச்சுட்டா தான் கட்சிக்கு நல்லது.